ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய தீ விபத்தில் இறந்து போன நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த அனைத்து நபர்களினுடைய உடலும் இன்னைக்கு கொச்சின் ஏர்போர்ட்டுக்கு வந்து மரியாதை செலுத்தப்பட்டுச்சு. அதற்கு பிறகு எந்தெந்த ஊருக்கு அந்த உடல்கள் வந்து போகணுமோ ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு செல்லப்பட்டுச்சு. தற்பொழுது லுலு குழுமத்தினுடைய தலைவர் யூசுப் அலி அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இறந்து போன நபர்களினுடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 5 லட்சம் ரூபாய் வந்து நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் கேரள மாநிலத்தை சார்ந்த ஒரு தொழிலதிபர் ரவி பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் 2 லட்சம் ரூபாய் வந்து என்னுடைய சார்பாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டும் வந்து அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், 7 தமிழர்களினுடைய உடல்கள் உட்பட 45 இந்தியர்களினுடைய உடல்களும் இன்னைக்கு கொச்சினுடைய விமான நிலையத்திற்கு இந்திய விமானப்படையினுடைய விமானம் மூலமாக கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. கொச்சினில் ஏன் கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா, அதிகப்படியான நபர்கள் வந்து கேரள மாநிலத்தை சார்ந்தவங்க தான் இறந்துருந்தாங்க. கிட்டத்தட்ட 23 நபர்கள் அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தில் தான் அதிகமான உடல்கள் வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருந்ததால் அங்கே வந்து இறங்கியிருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவர்களினுடைய உடல்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக வந்து கொண்டு போகப்பட இருக்குது. அதே போல் மற்ற உடல்கள், அதாவது பீகார் போன்ற மாநிலத்தை சார்ந்தவர்களினுடைய உடல்கள் டெல்லிக்கு அந்த பாடியை கொண்டு போய் அங்கேருந்து வந்து ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு போகப்பட இருக்குது. அதே போல் லுலு குழுமத்தினுடைய தலைவர் இந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவத்திற்கு பிறகு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்திற்கும், அதாவது இந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 45 நபர்களுக்கும் 5 லட்சம் ரூபாய் வந்து நான் கொடுக்க போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இன்னொரு ரவி பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய கேரள மாநிலத்தை சார்ந்த தொழிலதிபரும் 2 லட்சம். இது மட்டும் இல்லாமல் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்கள் அயலக நலவாழ்வு மூலமாக, தமிழர் நலவாழ்வு மூலமாக இன்னும் நிதிகளை திரட்டி அந்தந்த குடும்பத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதை முக்கியமாக தற்பொழுது வந்து செய்ய போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இந்த தீ விபத்தில் வந்து காயமடைந்து இன்னும் குவைத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் நிவாரண உதவி கிடைப்பதற்கு தமிழக முதல்வர் மூலமாக வந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. தற்பொழுது வரைக்கும் அறிவிக்கப்பட்ட நிதியுதவிகள் மட்டும் தமிழகம் சார்பாக 5 லட்சம் ரூபாய் தமிழர்களுக்கான ஒவ்வொரு நபருக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசு மூலமாக, அதாவது மத்திய அரசு மூலமாக 2 லட்சம் ரூபாயும், லுலு குழுமத்தினுடைய தலைவர் மூலமாக அந்த 5 லட்சம் ரூபாயும், ரவி பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய முயற்சி மூலமாக 2 லட்சம் ரூபாயும், NPTC கம்பெனியினுடைய சார்பாக 8 லட்சம் ரூபாயும் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அமௌண்டெல்லாம் வந்து முழுமையாக பெற்றுத்தருவதற்கு தமிழர் நலவாழ்வு மையம், அதாவது வெளிநாட்டினருக்கான அந்த நலவாழ்வு மையம் வந்து முழு முயற்சியை எடுக்கும் அப்படின்னு சொல்லி செஞ்சி மஸ்தான் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் நடந்த இந்த தீ விபத்து சம்பவத்திற்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்திய வெளியுறவு அமைச்சகத்திற்கு குவைத்து மற்றும் பல வளைகுடா நாடுகளில் இந்தியர்கள் வந்து வேலை செய்கிறாங்க, அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் அவர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்குமான முயற்சிகளை முன்னெடுத்து கொண்டு போகணும். இந்த விபத்தில் பலியான அனைத்து நண்பர்களுக்கும், இந்தியாவினுடைய அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் பிலிப்பைன் நாட்டை சார்ந்தவர்களுக்கும் நம்முடைய இரங்கல் செய்தியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் குவைத்தில் வந்து அஃபிஷியலாக ஏதாவது ஒரு அமைப்பு மூலமாக இந்த இறந்து போன நபர்களுக்காக பணம் திரட்டுறாங்க அப்படின்னா உங்களால் முடிந்த அளவிற்கு அதிகமான நிதி உதவியை வந்து கொடுங்க. ஏன் அப்படின்னா அவர்களுடைய குடும்பம் இவர்களை நம்பி தான் வந்து இருந்திருக்கும். தற்பொழுது அந்த ஒரு நபர் இல்லை அப்படிங்கிறத அவர்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதற்காக நான் இந்த வீடியோவை குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.